நெல்லிக்குப்பம் என்ற கிராமத்தில் இரண்டு மீனவர்கள் நண்பர்களாக இருந்தனர் ஒரு நண்பரின் பெயர் ஜெகதீஷ் மற்றொரு நண்பரின் பெயர் பிரகாஷ் இருவரும் தினமும் காலை நேரத்தில் கட்டு மரத்தில் ஏறி மீன்பிடிக்கச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர் ஒருநாள் காலை நேரத்தில் இருவரும் வழக்கம்போல் மீன்பிடிக்க சென்றிருந்தனர் அன்றைய தினம் மாலை நேர ஆகியும் கூட இருவர் வலையிலும் போதுமான மீன்கள் சிக்கவில்லை மிக குறைந்த அளவிலேயே மீன்கள் மாட்டின கரையை அடைந்த இருவரும் தங்கள் கிடைத்த மீனை பங்கிட்டு பார்த்தனர் நண்பனே இந்த மீன்களை விற்று அதிகம் கிடைக்கும் பணத்தில் நம் இருவர் குடும்பத்திற்கும் போதிய உணவுப் பொருட்களை வாங்கி சேமிப்பது கடினம் அதனால் மீன் விற்று கிடைக்கும் பணத்தினை நம்மில் ஒருவர் எடுத்துக்கொள்ளலாம் என்றான் பிரகாஷ் அப்படியானால் நீயே எடுத்துக்கொள் நீதான் மனைவி மக்களோடு இருக்கிறாய் உன் குடும்பத்தை வறுமையில் வாட வாடவிடாது நீயே எடுத்துக்கொள் என்றான் ஜெகதீஷ் இல்லை நண்பனே உன் குடும்பத்தில் இரண்டு நபர்கள் அதிகமாக இருக்கின்றனர் அதனால் நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றான் பிரகாஷ் இல்லை நண்பனே இல்லை கண்டிப்பாக நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் உன் குடும்பத்தை வறுமையில் தவிர்க்க நான் என்றும் விடமாட்டேன் என்றான் அழுத்தமாக கூறினான் ஜெகதீஷ் பிரகாஷும் ஜெகதீஷும் ஒருவரை ஒருவர் இவ்வாறு விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்திருந்தனர் அந்த நேரத்தில் திடீரென சத்தம் கேட்டது இருவரும் திருக்கிட்டு திரும்பி பார்த்தனர் அங்கே கடற்கரையில் ஒரு அழகிய பெண் நடந்து வந்து கொண்டிருந்தார் அந்த பெண்ணின் பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் இருவரும் திகைப்புடன் வாயடைந்து போனது அந்த பெண் தீவதை போன்று காட்சி தந்தால் அந்த பெண்ணின் முகத்தை இருவரும் உற்றும் பார்த்தனர் மீனவர்களை என்ன அப்படி பார்க்கிறீர்கள் நான் தான் இந்த கடலில் வசிக்கின்ற கடல் தேவதை நீங்கள் இருவரும் ஏதோ வழக்கு நடத்தி கொண்டிருப்பது போன்று தோன்றுகிறது அது என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டிய உங்கள் அருகில் வந்துள்ளேன் என்றால் கடல் தேவதை தேவதையே உன்னை சந்தித்தல் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள் இருவரும் பிடிக்கின்ற மீன்களை பங்கு போட்டுக் கொள்வோம் இப்போது எங்களுக்கு குறைந்த அளவு மீன்கள் கிடைத்துள்ளன என் குடும்ப வறுமையில் வாடும் ஆனால் மீன்களை எடுத்துக்கொள்ள என்கிறான் என் நண்பன் என் குடும்பத்தை பற்றி எனக்கு இல்லை ஆனால் அவன் குடும்பம் வறுமையில் வாடக்கூடாது என்பதற்காகத்தான் எல்லா மீன்களையும் விற்று கிடைக்கின்ற பணத்தை என்று சொல்கிறேன் என் நண்பனோ அதை மறுத்து சொல்கிறான் நீயே அவனுக்கு எடுத்துக் கூறி அவன் குடும்பத்தை வறுமையில் இருந்து காப்பாற்று என்றான் பிரகாஷ் கடல் தேவதையோ சிரித்தபடி இருவரையும் நோக்கியது நீங்கள் இருவரும் ஒரு ஒற்றுமையுடன் ஒருவரை ஒரு விட்டு கொடுக்காம உங்கள் கு குடும்ப நலன் கருதியை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பும் உங்கள் நல்ல எண்ணமும் என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது அதனால் உங்கள் இருவருக்கும் உதவிபுரி வந்துள்ளேன் என்றான் கடல் தேவதை பிறகு பிரகாஷ் முன்பும் ஜெகதீஷ் முன்பும் இரண்டு மூட்டைகள் தோன்றின கடல் தேவதையும் அங்கிருந்து மறைந்தாள் இருவரும் அந்த மூட்டையை பிரித்து பார்த்தனர் அந்த மூட்டைகளில் நிறைய பொற்காசுகள் காணப்பட்டனர் இருவருமே அதை தங்கள் ஒற்றுமைக்கு கிடைத்த பரிசாகவே நினைத்துக் கொண்டனர் அதனை கொண்டு பெரிய பணக்காரர்கள் ஆயினர் நெல்லிக்குப்பம் என்ற கிராமத்தில் இரண்டு மீனவர்கள் நண்பர்களாக இருந்தனர் ஒரு நண்பரின் பெயர் ஜெகதீஷ் மற்றொரு நண்பரின் பெயர் பிரகாஷ் இருவரும் தினமும் காலை நேரத்தில் கட்டு மரத்தில் ஏறி மீன்பிடிக்கச் செல்வதை